வந்தாரை வாழ வைக்கும் வனங்களை வளர்க்கும் ஆளுமைகளே, நீதி நீதி அரசர்களே, இந்த பாழா போன மனுஷங்க கிட்ட இருந்து என்ன காப்பாத்துங்க. அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். அதுவும் காயும் கனியுமாய் பூத்து குலுங்கிய அந்த காலத்து மரம் பேசுகிறேன். அந்த காலத்தில் சோலைவனமாய் இருந்த நாங்கள் இன்று பாலைவனமாய் இருக்கிறோம். காரணம் யார்? மானிடரே நீதிதான். எனதருமை உமக்கு புரியும்படி உரைக்கிறேன், கேளுங்க. நான் தான் உலகம் சுவாசிக்கும் நுரையீரல்கள், காடுகளை பிரசவிக்கும் கருவறைகள், மானிடனை வளர்க்கும் உயிரூட்டிகள், பறவைகள் வாழும் அரண்மனைகள், காற்றை சுத்தம் செய்யும் தொழிலாளர்கள், மழை பெய்ய செய்யும் முதலாளிகள், மன அரிப்பை தடுக்கும் நங்கூரங்கள், வன்காற்றையும் வலுகுறைக்கும் பச்சை தூண்கள் நாங்கள் தான். நிழல் விரிக்கும் பச்சை பாய்கள், எழில் சிரிக்கும் காய்கள் கனிகள், நோய் தீர்க்கும் மருத்துவரும் நாங்களே, சேகர் காக்கும் சமத்துவபுரமும் நாங்களே. எல்லாம் கட்டிட காடானது. நான் நின்ற திசைகள் எல்லாம் சுவர்கள் முண்டி சுடுகாடானது. ஓ மானிடனே, அப்பப்பா என் பெருமைகளை பேசிக்கொண்டே போகலாம். எத்தனை மரங்கள், எத்தனை வளங்கள் அடுக்கிக் கொண்டே போனால் வளிமண்டலம் தொட்டு விட்டு வருவோம். அத்தனையும் அழகாய் வளர்த்தால் ஓசோன் படலத்தில் ஓட்டை அடைக்கலாம். என் தோழர்களின் பெருமையை கூறுகிறேன், கேளுங்க. நச்சு கிருமிகளை கொலை செய்யும் வேப்ப மரங்கள், புயல் காற்றை எதிர்த்து நிற்கும் பனை மரங்கள், நார் முதல் தார் வரை தரணி ஆளும் வாழை மரங்கள், காற்று மாசை கட்டுப்படுத்தும் செண்பக மரங்கள், இன்னும் சொல்லிக் கொண்டே போகலாம். ஓ மானிடரே, மஞ்சள் பையின் மகிமை உணர்ந்து மண்வளம் காத்திடுங்கள். நெகிழி பையை தூர எறியுங்கள். வீதிதோறும் விதைப்பந்து எறிந்து வீரிய மிக்க மரங்களை வளர்த்திடுங்கள். செயற்கை உரம் மறந்து இயற்கை உரம் தந்து எங்களை வாழ விடுங்கள். நீதி நோயற்று வாழ விடுங்கள். மரம் வெட்டும் மானிடனே, உன்னால் மழை மேகங்களை ஈர்க்க முடியுமா? முதல் மூச்சு தந்த தாயாலும் ஆயுள் வரை ஆக்சிஜன் தர முடியுமா? மரப்பாத்தி பொம்மை போல் நோய் எதிர்ப்பு சக்தியை குழந்தைகளுக்கு எந்த நெகிழி பொம்மையால் தர முடியுமா? மரம் வெட்டி வெட்டி நவீன முன்னேற்றம் காண்பது முட்டாள்தனம். மரங்களின் சுவாசம் பறித்துவிட்டு நவீன மருத்துவம் கொள்ளையடிக்கிறது. உயிர் வழி தரும் எங்களுக்கு மரண வழி தராதி. புதைக்கும் எதையும் உரமாக்கும் மண்தான் விதைக்கும் விதையை மரமாக்குவது உலக அதிசயம். ஓ மாணவர் செல்வங்களே, உங்கள் பிறந்தநாள் அன்று மரக்கன்று நடுவி தென்னை வெட்டுவதை தடுக்க சிப்கோ இயக்கம் என்று ஒரு இயக்கமே உள்ளது தெரியுமா? சுற்றுச்சூழல் பாதுகாப்பு நம் அனைவரின் பொறுப்பு என்பதை உணருங்கள். இந்த புத்தாண்டிலிருந்து சிப்கோ இயக்கத்தோடு சேர்ந்து மரம் வெட்டுவதை தடுப்போமா? நெகிழி பையை ஒழிப்போமா? அரசு சொல்வது போல மஞ்சள் பையை கையில் எடுப்போமா?
மாஷா அல்லாஹ், நல்ல
Thank you.
Okay okay, அருமையான பேச்சு. ஏன்னா இன்னைக்கு மரம் வளர்ப்பு வந்து ரொம்ப முக்கியம். சிஸ்டர் ஏமா உட்காருங்க.